மனைவியாக கற்பகவல்லி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் அத்தனை காண்பது வழக்கம் அல்லவா அத்தா?
ஏமா அருவாள் போட்டேன், போய்க்கு போட்டேன், அவ்வளவு பயங்கரமா வந்து.
அறிவு இருக்கிறவனுக்கு, புத்தி இருக்கிறவனுக்கு அறிவு அடிக்கிற மாதிரி. ஆமாண்டா.
ஐயோ போச்சா போச்சா போச்சாமா.
என்னடா
ஐயோ இப்படி நடக்க நான் நினைக்கிறீங்க.
என்னடா?
மகாராஜா நம்ம தலைமையில கல்ல தூக்கி போட்டாராமா.
ஐயோ, என்னடா ஆச்சு?
போச்சே போச்சே.
ஏய் பத்தியே, அவரு சோகம் வந்தா வாயில வயிற்றுல தலைமால அடிச்சுவாங்க.
ஐயோ அம்மா,
இவன் முன்ன அடிக்கிறா, பின்னாடி அடிக்கிறானே.
அங்கங்க அடிக்கிறதா துக்கு கிளம்புதுமா.
அடப்பா, என் ராஜாக்கு என்னடாச்சு?
உன் ராஜாவுக்கு தாமா, உன் துறைக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா, சாமிக்கு தாமா.
என் துறைக்கு என்னடாச்சு? என் சாமிக்கு என்னடாச்சு? டேய், ஏன் புது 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 கிளம்ப வச்சடா?
ஆமா, மத்தவங்களாம் 6 பேர் இருக்கிறாங்க.
முடிச்சுட்டோம் அப்படியே.
நல்லா வேலை விட்டு இறங்கினாரு. இறங்கணும் வந்து பையன் கூட இறங்கலையே.
ஆமாண்டா, பசி தாங்க மாட்டாரு அவரு.
சாப்பாடு இங்க இல்ல அங்க, சாப்பாடு இங்க இல்ல அங்கேன்னு சொல்றாங்க. வேலையே போனாராமா.
ஐயோ,
யாரு இறங்கிட்டு பின்ன குடுக்குன்னு இறங்கி போய் அடுப்பாடியே உட்காந்துக்கிறாரு.
உட்காருவாருடா.
குக்கர்ல சாம்பார் ரசமே ஊத்திக்கல, கறி குழம்பா ஊத்திக்கிட்டு இருந்தாராமா.
வயிற்று பத்தின பண்ண மாட்டாரு அவரு.
அவர் இலையில மட்டும் அரை கிலோ கறி இருந்துச்சு, எலும்புகளுக்கு போய் அடிச்சுக்கிட்டாங்க தெரியல.
ஏய், அப்படிலாம் சொல்லாதடா என் சாமி.
என் ராஜா இதுக்குதான் இப்படி சாப்பிட்டாரா?
போட்டோ ரெண்டு அப்படியே வச்சுக்காரு.
போட்டு அவரே தேய்ச்சிக்கிட்டாருமா.
ஐயோ, அவன் எருமை முச்சிருக்கிறாடா பையன் வரான்.
தெரிஞ்சு 2 போட்டா தெரியாது, 2 போட்டா 4 போட்டா சாப்பிட்டாரவா.
ஐயோ, என்னடா ஏன் சாமி?
என் ராஜா போட்டா துட்டு போட்டா ஆயிட்டாரு.
ஏய், அப்படிலாம் சொல்லாதடா. இன்னும் கொஞ்ச காலம் நான் பூ போட்டோட இருக்கிறேன்டா ராஜா.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லவா.
ஏய், அப்படிலாம் சொல்லாதடா. டேய், கண்ணு வைக்கிறடா பாவி.
நான் கண்ணு வைக்கல, மூக்கு வைக்கலமா.
ஏன் அப்படி ஏடா குடும்பம் பேசுற?
ஐயா உன்னை கூப்பிட்டா சொன்னாரு.
என் சாமிக்கு தெய்வம் சொன்ன பாய்.
சாமி வந்தேன், சாமி சாமி.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே.
ஐயா
மனம் படைத்தேன்
தூக்கு தூக்கு. ஏங்க வீடியோ எடுக்கிறாங்க.
முரசொலிக்க
பூ பத்தோட வாயு, பூ பத்தோட வாயு,
முரசொலிக்கே
இடுவாய் வாயு.
கைத்தலம் நான் பெற்ற மனம் படைத்தே. பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் நீ வந்து கண் மறைத்தாய்.
துள்ளி எழுந்து
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்,
துள்ளி எழுந்து நான்
மனம் படைத்தேன்.
அம்மா தேவடியா அப்படி ஐயா நான் பொண்ணு அருள் இல்ல பாம்பாட்டு தானே ஆடிக்கிறேன்.
யாரா பாம்பு கடா கொசு வந்து அடிப்பாங்க. பாம்பு கொத்த வந்தா மாத்தா எழுத்து ஓடுறேன்டா.
நான் வர மாட்டேன் அடிப்போம்.
அத்தா அடிப்பேன். இன்னும் அரை மணி நேரத்தை தூங்கிடுவேன். எங்க தூங்கி அடிப்பனே தெரியாது. இங்கே சேர்த்துக்கிறான் சேனக்குரங்கு சூத்தாட்டம்.
டேய், என்னாச்சு உனக்கு?
அத திடீர்னு நாகாத்தா மேல எடுத்துக்கிறேன்.
நாங்க தான் மேல வந்தாளா?
நாகாத்தா மேல ஏறினா எல்லாரும் கொத்தல மகுடி வாசி பின்னாடியே கொத்தா.
ஏன் ஒண்ணுண்ணா
நான் அப்போ போன எடுத்து எடுத்து வைக்கிறீங்க.
ஏய், எதை அப்படி சொல்லு.
ஏங்க மகுடி சொன்னுங்க. என்ன அப்படி சொல்லு?
நாகாத்தா வந்தாளா? எங்க போயிட்டா?
அவ சைலண்டா புத்து தேடி உள்ள போனான். இந்த கேள்வி மேல போக சம்பர் நண்டு வர போடுறான்.
போகட்டா? எல்லாம் இங்கதானா?
ஏங்க நண்டுவல ஆமெல்லாம் கிட்டாங்குது.
இருக்குடா, இருக்கும்.
அப்படின்னா சொல்லு கண்ணு.
டேய், யாரு கண்ணு இருக்கிறது?
நீ முட்டை அம்மா, என் பொண்டாட்டி குரல் மாதிரியே இருக்குதுமா.
இருக்குடா.
என் பொண்டாட்டி குரலும் உன் குரலும் ஒரே மாதிரி இருக்குது.
ஆமாண்டா.
என் பொண்டாட்டி கூட இதே இருந்தாங்க. என்ன என் பொண்டாட்டி கூட அம்மா ஒரு சுத்து பெருசாக்குறாங்க.
என்னடா?
ஒரு சுத்து கம்மியா இருந்தாங்கன்னா கன்ஃபார்ம் என் பொண்டாட்டி தான்.
உன் மனைவிதான்.
ஐ, மேல கை வைக்கிற
ஏய், என்ன தொட்டு பேசுற? ஏய்
என்ன மம்மி?
என்ன சொன்ன?
மம்மி அம்மி மேய்க்கிற உனக்கு மம்மி
மம்மி அம்மா,
பாருமா, ஐயா கோச்சிக்கிறாரு.
ஏய், என்னது?
ஏங்க ஏங்க கோவப்படுறீங்க? விடுங்க.
அவன் என்ன தொட்டு பேசுறான்? நீ யாரு?
ஐயோ விடுங்க,
இந்த நாட்டு மகாராணி
இருக்கட்டா?
இருக்கட்டும், நான் அப்படியே நினைக்கிறேன்.
சொல்லலாமா? ஒரு வேலைக்கார தொட்டு பேசுறான்.
விடுங்க. யார் இவன்?
யாரு?
நம்ம மக போல நினைச்சிட்டேன்.
உன் மகனா?
ஆமாண்டா,
ஏம்மா, நான் உன் பிள்ளையா? நீ எனக்கு அம்மாவா?
ஆமாண்டா ராஜா.
பால் கொடுக்குறியா?
பாத்தியா? ஏய், ஏய்,
சொல்றது தப்பே இல்லை, சொல்றது தப்பே இல்லை.
அவங்க எங்க கொடுத்தாங்க? பாத்தியா பாத்தியா?
ஏய், அவனை கிட்ட சேர்க்காத.
அவங்க தான் கொடுக்கவே இல்லைன்றேன்.
அவன் என்ன பையன் தெரியுமா? அவன்
ஆமா குமார்.
என்னடா இது?
அண்ணா அண்ணா அண்ணா, பாட்டு கேட்டேன். பேச ரொம்ப பல்லு வச்சு பாட்டு பாடும்.
ஆமா ஏமா, பேசுக்குள்ள வரமா பல்லு வச்சுக்கிட்டு உன மாதிரி தான் பாடுது.
அதே மாதிரி இல்ல.
எப்படிப்பா?
அந்த பாட்டு கேட்கல நீ?
இல்லையே.
மிருதாட்ட மிருதாட்டடி கித்திர கத்திர பத்திர என்ன மரத்தோப்புக்குள்ள தேடி வந்து தேடி தந்த மயிலா.
ஏய் கோட்டா,
ஏய் ஏய், உன் பாட்டு பாடி நீ பாட்டு ஆடிக்கிற. உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமாண்டா பூவே,
ஆமாண்டா,
ப்ளீஸ் கம். அது கூட.
நல்லா இருக்குதா?
சூப்பரா இருந்துச்சு பாரு.
உனக்கு எல்லாமே சூப்பர் தான். பாட்டு பாடுறான்னா அழுது கிடக்குறான். என்னடா பாட்டுக்கிறான்?
இதெல்லாம் சீனா பாடுறா.
சீனா பாட்டு தெரியுமா?
சீனாவா? China, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, மொத்த பாஷையும் தெரியும்.
இங்கெல்லாம் லேகி வச்சிருந்தியா?
I am a பெரிய சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி.
சயின்டிஸ்டா என்ன விஞ்ஞானிப்பா?
எல்லாத்தையும் கண்டுபிடித்து நான் தான்.
என்னடா கண்டுபிடிச்ச?
மேல ஒரு ஏரோப்ளான கண்டுபிடிச்சேன்.
ஏரோப்ளேன் இல்லடா, ஏரோப்ளேன்டா.
அதை கண்டுபிடிச்சது யார்?
யாரு?
ஓ நானு.
அவு நீ.
ஓ மேல ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சது யார்?
ஜாக்கெட்ட கண்டுபிடிச்சது டெய்லரா.
ஏ அது இல்லடா,
ராக்கெட் ராக்கெட்.
அதை கண்டுபிடிச்சது யார்?
யாரு?
ஓ நானு.
அவு நீ.
ஓ ஸ்டேஜ் கண்டுபிடிச்சது யார்?
யாரு?
ஓ நானு.
ஸ்டேஜ்கார் வந்தாருன்னா கும்பிடுவாரு.
ஏ போடுறதாண்டா அவரு வேலை.
அவு
இது கண்டுபிடிப்பல என்னோடது.
வாரம்பா.
லைட்டு கண்டுபிடிச்சது யார்?
யாரு?
ஓ நானு.
எதை சொன்னாலும் கேட்டுக்கிறாங்க. பொழுது பொழுது வாங்க ராஜா.
நான் That's all.
லைட் நீ கண்டுபிடிச்சியா? யாரா நம்புறது?
நிரூபிச்சிட்டான்.
எப்படி?
வாயால சொல்லு, லைட் ஆஃப் ஆகும்.
ஏய், சுவிட்ச் ஆஃப் பண்ணா லைட் ஆஃப் ஆகும். வாயால சொன்னா எப்படி ஆஃப் ஆகும்?
ஆஃப் ஆகும்.
சொல்ற பாப்பா.
ஆப்பாவே
கை தட்டுப்பா, கை தட்டுப்பா. பலே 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 பலே.
இப்ப நான் சொல்லு, லைட் ஆன் ஆகும்.
ஆனாவும் சொல்லு.
ஆன் ஆகும். ஆனாவே
ஏய், பெரிய விஞ்ஞானி நீ.
அக்கூஸ் அக்கூஸ்
கக்கூசே கிடையாது, மானாவாரியா போலாம்.
டேய் அக்கூஸ்டா.
கக்கூஸ்.
இப்ப டவுட் ஆகுதா? நான் சொல்லு, லைட் ஆஃப் ஆகும்.
மறுபடியும் ஆஃப் ஆகும். சொல்லு.
ஆப்பாவே அடிக்க ஆமாண்டா.
அம்மா அப்படியே கம்முன்னு உட்காந்துக்கிறா. உங்க அம்மா வெறி போனோம். எங்க லைட் வச்சுக்கிறான் பாரு.
ஏய், செல்லு லைட் இல்லடா, போகஸ் லைட் ஆஃப் பண்ண சொல்றேன்டா. போகஸ் லைட் எது, செல்லு லைட் எது, லைட் ஆபரேட்டர். அட உங்க அம்மா குடுவிடு. ஆஃப் பண்றா. ஏய், செல் லைட் ஆஃப் பண்றா. ஐயோ ஐயோ, செவன் செவனு நான் பய மாட்டேங்கிறேன் அத்தா அப்படியே.
ஏய், அவனை கையில வச்சுக்கிறேன், நீ தான் பெரிய ஆளு சொல்லிக்கிற.
சின்ன பையங்க, நம்ம பையங்க அவன்.
என்ன சின்ன பையன்?
ஏய் வாங்கடங்க.
என்னக்கா
யார் அக்கா?
பெரிய அக்கா மாரி?
இத பாரு, உங்கள் இருவருக்கு இப்போதைக்கு வேலை கிடையாதுடா.
என்ன உங்க ரெண்டு பேருக்கு தான் வேலை. ஆ ரைட்.
ஆமாண்டா, நானும் என்னுடைய கணவரும் கலந்து பேச போறேன்டா.
ஆ நீங்க ஒரு பக்கமா கலக்குங்க, நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
என்ன கலக்கல?
ஏதோ கலக்கணுமா?
சரியான ஆளுப்பா.
என்ன எங்களுக்கு ஒரு 500 கொடுக்கல போதுமா?
அவருக்கு எனக்கு 1000 இருக்கும். ஏன் வாங்குறது போதாதா? போதும் போங்கப்பா.
சரி விடு. ஏய் போடா. டேய் ஏய் ஏய் யார் அவன்? போடா. வேற என்ன என்ன யாரும் போட்டு நச்சு மண்ணுங்கிற அருகட்ட கம்மியாச்சு அறுபது bloody not ready stupid I say you get out.
எப்படிடா எப்படிடா?
அப்புறம் அப்புறம் ஏய் போடா உள்ள.
போடா.
பழுக்கு பழுக்கு நிறுத்திட்டு வர ராஸ்கல். சொல்றாங்கன்னா போன மட்டும் அறிவு இருந்தா தானே.
உக்காரேப்பா, படுத்துக்க படுத்துக்கப்பா.
பத்துவா? சரிம்மா. சத்தியமா காலைல சைக்கிளை மாட்டிக்கிட்டு செத்துருடாங்க.
ஏய் ஏய், என்ன சொன்ன?
சைக்கிள போகும்போது மாட்டிக்கிட்டு செத்துருவாமா.
என்னடா அவனை அனுப்பி நீ என்ன செய்வ?
காதுல போகாடிக்கிறான். ஏமா எனக்கு வேலை இல்லையா?
ஒன்னு தானே சேர்த்து சொன்னேன். உனக்கு வேலை போப்பா போ போ.
நானும் போவா? சரிம்மா. ஆ என்னது? ஐயோ தோ வந்துட்டாங்கடா ஜெயம் பட ஹீரோயினி சதா. 4 லைட் கட்டா ஒரு உடனே. அம்மா அந்த படத்துல எவ்வளவு அழகா ஒல்லியா சிகப்பா இருந்து கை காமிச்சுட்டு நல்லா ரேஷன் கடைக்கு என்ன பண்ணலான்னு வச்சுக்கிட்டு. ஏய் போமே.
டேய், யாரம்மா?
என்ன ஏங்க என்ன சொன்னாங்க?
வாங்க. என்ன சொன்ன அவளை பார்த்து? ஓ மேவா, உனக்கு பொண்டாட்டியா எனக்கு பொண்டாட்டியாவா?
ஓ மேவா சந்தேகம் வந்தா டைவர்ஸ் பண்ணிடு.
அடிச்சுதான் அப்படியே போக சொல்லல, போடு தானே.
என்ன ஏங்க சொன்னாங்க போய்ங்கிறங்க. போறவங்க கூப்பிட்டு பேசுனா என்ன பண்ணுவாங்க?
எத்தனை பேச்சு என்ன உனக்கு?
யார் பேசுனாங்க?
அவ யாரு?
ஆ இருக்கட்டா.
நாட்டு மகாராணி. அவ சொன்னா போனோம்.
ஏங்க சொன்னாங்கன்னு போயிட்டாங்கிறங்க.
சரி போ, சரி போடா.
ஆ அப்படி சொல்லு. அடங்க.
நான் சொல்றேன்ல. ஏய் போடா, என்ன முறைக்கிற?
ஆ போடா.
என்னடா முறைக்கிற?
ஐயா ஆ ஏய் ஆ
ஏய் போடா. அடா.
டேய்
ஏய் அவரு கொட்ட மாதிரி நானே வச்சேன். ஏய் புது கொட்டம் புது கொட்டம்.
டேய், அட பாவி, அறிவு உனக்கு?
அங்க கை வைக்கல நீ ஏன் பாக்குற?
டேய், இப்பதான் புதுசா கட்டுவது.
என்ன கட்டு வந்துக்கிறாரு?
போடா அப்படி.
ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன் நானு.
ஏய்
என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நான்.
என்னடா?
அம்மாத்த பௌர்ணமி கிட்டு வந்தா எங்க அத்தைக்கு ஆகாது.
ஏன் ஆகாது?
எங்க அப்பா என் 4 தர ஆச்சுக்கினா பாத்துக்கோ.
உன் பொண்டாட்டியா?
இன்னும் போய் யாரா வரமா பேசிக்கிறேன் என் சித்தப்பா.
ஏய்
யாரா மருத்துவர ஆஞ்சநேயா போடா.
நேரத்துக்கு அவசரப்படுறேன். ஏய், நேரம் நீ வரத்து கொடுத்தா நேரம் ஆகும். வா ஆ என்னவோ பண்ண போறீங்க.
ஏய் போடா. போட்டோம்னா போகணும்.
ஆனாவா ஐயா வேற நிலைமையில இருக்கிறாரு, போடா.
ஏய் போடா. ஆ ஆ.